ஹாய் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் காடை மசாலா எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காடையை வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு பண்ணுனா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஜூஸியான அந்த காடையை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காடையை சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு ரொம்ப அதிகமான அளவு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். அடுத்தது சில்லி பவுடர் சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்ல மிளகு பொடி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கணும். மஞ்சள் இவ்வளோ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வந்து கொஞ்ச நேரம் என்ன செய்யணும், ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே அதை அப்படியே ட்ரை பண்ண விட்டுறணும். அந்த காடை நல்லா ஊறி நல்லா பார்த்தீங்கன்னா எல்லாமே மேலே மசாலா கொஞ்சம் திக்னஸாக இருக்கணும். அதை வந்து நல்ல டீப்பாக எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். கொஞ்சம் டீப்பாக ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அதுக்குள் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறையாவே சின்ன வெங்காயத்தை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். சின்ன வெங்காயத்தில் பண்ணால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு கப் நிறையா சின்ன வெங்காயத்தை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அது போல் பார்த்திங்கன்னா தக்காளியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வைக்கணும். ஒரு ரெண்டு தக்காளியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்தா செம்ம வாசனையாக இருக்கும். ஸோ கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை சேர்த்து இது நல்லா பொன் கலரில் வதங்குற அளவுக்கு வதங்க வைக்கணும். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வதங்கியிருக்குன்னு பாருங்கள். உப்பு சேர்க்கும்போது கொஞ்சம் சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாகவே வெங்காயம் வதங்கிரும். ஸோ நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் கருத்த கலரில் வரணும். அதாவது ப்ரௌனிஷ் கலரில் இது நல்லா வரணும். அந்த அளவுக்கு வந்தால் தான் இது நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு சூப்பராக ப்ரௌனிஷ் வந்திருக்குன்னு. இனி அதுக்கப்புறம் நம்ம வந்து வெட்டி வச்சுருக்க தக்காளியெல்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து காடை ஃப்ரை பண்ணிவிட்டு அதில் மேலே கொஞ்சமாக மீதி இருக்கக்கூடிய மசாலாவையும் சேர்த்து நல்லாவே ஃப்ரை பண்ணணும். பாருங்கள் எந்த அளவுக்கு ஆயில் நல்லா அப்சர்வ் பண்ணி சூப்பராக அழகாக பேஸ்ட் மாதிரி வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லாவே நம்ம மேஷ் பண்ணணும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி, அதாவது இதுக்கு தேவையான கரம் மசாலா, ஜீரகத்தூள், திரும்ப கொஞ்சம் சில்லி பவுடர், அதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லித்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா அழகாக மசிச்சு எடுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கணும். ஏன்னா அந்த தண்ணி மாதிரி இருக்க கொல கொலன்னு இதில் தான் நம்ம என்ன செய்யணும்னா நம்ம ஃப்ரை பண்ண அந்த காடையே சேர்ப்போம். ஸோ அதனால் கொஞ்சம் கொல கொலன்னு வச்சுக்கிட்டு அந்த காடை எல்லாத்தையுமே அதில் சேர்த்துக்கலாம். அதில் இருக்கக்கூடிய அந்த பொடியையும் சேர்த்தே சேர்த்துக்கலாம். அது வந்து நம்ம வந்து ஆல்ரெடி ஃப்ரை பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் ஃப்ரை ஆகியிருக்கும். ஸோ இதை நல்லா பெரட்டி எடுத்து இப்படி கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் குழு குழுன்னு வர்றது மாதிரியும் அந்த மசாலா அதில் நல்லா ஊறுறது மாதிரியும் இருக்கணும். எந்த அளவுக்கு அந்த காடை கூட அந்த மசாலா ஊறுதோ அந்தளவு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. பாய்.